இன்னைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாகிஸ்தானை சேர்ந்த மிக முக்கியமான ஒரு ராணுவ அதிகாரி எஃப் தேர்ட்டி ஃபைவ் இந்தியா வாங்குச்சு அப்படின்னா அது யானையை கட்டி தீனி போட்ட கதை ஆகும் அப்படின்றத ஒரு பெரிய ஆர்டிக்கலின் மூலமா தெரிவிக்கிறாரு. ஸோ அந்த ஆர்டிக்கல்ல அவர் சொல்ல வர கருத்துக்கள் என்ன, அதுல எவ்வளவு தூரம் உண்மைத்தன்மை இருக்கு அப்படின்றதான் இந்த காணொலியில பார்க்க போறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam T P Defence. முதல் விஷயம், எஃப் தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லக்கூடிய போர் விமானம் என்னதான் அட்வான்ஸ்டாக இருந்தாலும் அதுல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. அதுல மிக முக்கியமான பிரச்சனையா எல்லாரும் பார்க்கறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ரிலையபிலிட்டி, இன்னொன்று ஆப்ரேட்டிங் காஸ்ட். இந்த ரெண்டு விஷயத்துலையுமே எஃப் தேர்ட்டி ஃபைவ் லேக் ஆகும். உலகத்தில் இருக்கிற எத்தனையோ போர் விமானங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துல தான் லேக் இருக்கும். ஒன்று ரிலையபிலிட்டியில் பிரச்சனை இருக்கும், இல்லை அப்படின்னா ஸ்பேர்ஸ் அவைலபிலிட்டி அண்ட் காஸ்ட் எஃபெக்டிவ்னஸ்ல வந்து அது ஒரு ஃபெயிலியர் மாடலாக இருக்கும். பட் எஃப் தேர்ட்டி ஃபைவ் தான் ரெண்டுத்துலையும் மட்டமாக இருக்கிறது. இந்த விமானத்தை ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு முப்பத்தெட்டாயிரம் டாலர் வரைக்கும் செலவு பண்ணணும். ஆனால் இதே இது நம்ம ரஃபேல் ஆப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா பதினாறாயிரம் டாலர் அளவுக்கு தான் செலவாகும். இது மெயின்டெனன்ஸில் எவ்வளவு தூரம் இந்த விமானம் அதிகமான காசை டிமாண்ட் பண்ணுது அப்படின்றத காட்டுது. இன்னொரு பக்கம் எஃப் தேர்ட்டி ஃபைவோட ஆப்ரேஷனல் ரெடினஸ், ஒரு நேரத்தில் அட் எனி கிவன் டைம் எத்தனை போர் விமானங்கள் ரெடியாக இருக்குது சண்டைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸ் மிலிட்டரியை பொறுத்த வரைக்கும் அது ஐம்பத்தி ஒரு சதவீதம் தான். ஆனால் யூஎஸ் மிலிட்டரி எய்ம் பண்ணுறது கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு சதவீதம். அதில் கிட்டத்தட்ட பதினஞ்சு பர்சன்டேஜ் லேக் ஆகுறாங்க. அண்ட் இந்த ரெண்டு விஷயமும் லேக் ஆகிற காரணத்தினால இந்தியா இந்த போர் விமானங்களை வாங்குச்சு அப்படின்னா, ஒன்று அதிகமான பணத்தை இந்த போர் விமானத்துக்கு ப்ரோக்ராமுக்கு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னொன்று, இந்தியா ஏற்கனவே ஸ்குவாட்ரன்ஸ்ல கம்மியாக இருக்காங்க. நாற்பத்தி ஒரு ஸ்குவாட்ரன்ஸ் வேணும் அப்படின்ற இடத்துல கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்று தான் இருக்கு அவங்க கிட்ட. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கிற காரணத்தினால இந்த போர் விமானத்தை வாங்குறது அப்படின்றது அவங்களுக்கு யானையை கட்டி தீனி போடுற மாதிரி தான் இருக்கும் அப்படின்றத சொல்றாரு. இப்போ இவர் சொல்லக்கூடிய கருத்துப்படி பார்த்தீங்க அப்படின்னா, எஃப் தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் இந்தியாவுக்கு சுத்தமாக லாய்க்கே இல்லை அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும். பட் இதில் ஒரு சில முக்கியமான பாயிண்ட்ஸை அவர் மறந்துருப்பாரு, அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். முதல் விஷயம், யூஎஸ் மிலிட்டரியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி நானூறு போர் விமானங்கள் இருக்குது. இந்த இரண்டாயிரத்தி நானூறு போர் விமானங்களோட லைஃப் சைக்கிள் காஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த மொத்த போர் விமானங்களோட ஏர்ஃப்ரேம் ரிட்டையர் ஆகிற வரைக்கும் எவ்வளவு தொகைகளை ஆப்ரேட் பண்ணுறதுக்கும் சர்வீஸ் பண்ணுறதுக்கும் அமெரிக்கா ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட one point two trillion dollars. One point two trillion இந்திய பொருளாதாரத்தில் கிட்டத்தட்ட நாலில் ஒரு பங்கு இந்த விமானத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு மட்டும் அமெரிக்கா ஒதுக்கியிருக்காங்க. அவ்வளோ காஸ்ட்லியான இந்த போர் விமானம் ரஃபாக டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போர் விமானத்துக்கு நாற்பத்தி நாலு மில்லியன் வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு செலவாகும். இப்போ இவ்வளவு தூரம் செலவு பண்ணி கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி நானூறு விமானங்களை அமெரிக்கா மெயின்டைன் பண்ணுறாங்கன்னா அதில் ஒரு காரணம் இருக்கும். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அவங்களோட பிச்சு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃப் தேர்ட்டி ஃபைவ் அப்படின்ற இந்த ஒரே போர் விமானமே எல்லா ரோலையும் பண்ணும் அப்படின்றது தான் அவங்களோட பிச்சு. ஆனால் உண்மை அப்படியான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. எஃப் தேர்ட்டி ஃபைவ்ல இருக்கிற அட்வான்ஸ்டான சென்சர்ஸ் மற்றும் ரெடார்ஸ் மற்றும் ஸ்டெல்த் கோட்டிங் இந்த போர் விமானத்தை ஏர் டு ஏர் ரோலுக்கு ரொம்ப சுப்பீரியராக மாற்றும். ஆனால் ஏர் டு கிரவுண்ட் ரோலுக்கு இல்லை வேற ஏதாவது ரோலுக்கு நம்ம இதை பயன்படுத்தணும் அப்படின்னா அதற்கு மாறா எஃப் எயிட்டீன் சூப்பர் ஹார்னட்ஸையோ இல்லை எஃப் ஃபிஃப்டீன்ஸையோ இல்லை ரஃபேல் மாதிரியான போர் விமானங்களையோ பயன்படுத்துறது தான் நல்ல வேலை. ஆனால் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்டிபிள் ஃபைட்டர் ஜெட்ஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரே ஃபைட்டர் ஜெட்டை மெயின்டைன் பண்ணுறப்போ ஒரே மாடல் எஃப் தேர்ட்டி ஃபைவ்னா எஃப் தேர்ட்டி ஃபைவ் மட்டும் எல்லாத்துக்கும் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா லாஜிஸ்டிக்ஸில் நிறைய காசை மிச்சப்படுத்தலாம். அப்படி தான் அமெரிக்கா எஃப் தேர்ட்டி ஃபைவ் ப்ரோக்ராம்குள்ளே வராங்க. பட் அப்படி உள்ளே வந்து அவங்க உருவாக்க நினச்சது ஆக்சுவலாக வரல. அப்படி எஃப் தேர்ட்டி ஃபைவ்ன்றது ஒரு ஏர் சுப்பீரியாரிட்டி ஃபைட்டர் ஜெட், அவ்வளோதான். ஏர் சுப்பீரியாரிட்டியை தாண்டி வேறு எதுக்காக யூஸ் பண்ணோம் அப்படின்னு போகிறப்ப அதை விட பெட்டரான options F A eighteens, F fifteens மாதிரியான அண்ட் எஃப் சிக்ஸ்டீன்ஸ் மாதிரியான ஃபைட்டர் ஜெட்ஸ் இருக்குது. இப்போது இந்த லாஜிக் படி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா நூற்றி இருபது எஃப் தேர்ட்டி ஃபைவ்ஸை வாங்குறதுக்கு பதிலாக ஜஸ்ட் ஒரு அறுபது எஃப் தேர்ட்டி ஃபைவ்ஸை வாங்கி அதில் எந்நேரமும் நமக்கு முப்பது எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரெடியாக இருந்துச்சு. இவங்க சொல்லக்கூடிய ஐம்பது பர்சன்டேஜ் படி பார்த்தீங்க அப்படின்னாலும் முப்பது எஃப் தேர்ட்டி ஃபைவ்ஸ் ரெடியாக இருக்கும். இந்த முப்பது விமானங்கள் இருந்தாலே போதும், நம்மளோட த்ரெட்ஸை நம்மளால் கவுண்டர் பண்ண முடியும். And at the same time அறுபது விமானங்கள் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பத்தாது. ஃபிஃப்த் ஜென்ரேஷனை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான விமானங்கள் தேவைப்படுது. பட் நம்மளோட ஏஎம்சிஏ ப்ரோக்ராம் இருக்குது. இந்த ஏஎம்சிஏ ப்ரோக்ராம் வர்ற வரைக்கும் அந்த கேப்பை ஃபில்லப் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் பைல் இருந்தால் போதும். அதுபடி பார்த்தீங்க அப்படின்னா அறுபது எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை எடுத்து அதை ஏர் டு ஏர் ரோலுக்கு, இப்போ பாகிஸ்தானோட ரொம்ப அட்வான்ஸ்டான ஏர்கிராஃப்ட்ஸோ இல்லை சீனாவோட ஜே டுவெண்ட்டி மாதிரியான ஏர்கிராஃப்ட்ஸ்க்கோ எதிராக மட்டும் நம்ம இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ்ஸை பயன்படுத்திக்கிட்டு இதர ரோல்ஸுக்கு ஏர் டு கிரவுண்ட் ஸ்ட்ரைக்குக்கோ இல்லை அப்படின்னா அடுத்தடுத்த ஏர் சுப்பீரியாரிட்டி ரோலுக்கோ நம்ம நம்மளோட இண்டிஜினஸ் விமானங்களையோ இல்லை சுக்காய்ஸையோ பயன்படுத்தணும் அப்படின்னா இது நமக்கு பக்காவாக இருக்கும். அதாவது எஃப் தேர்ட்டி ஃபைவை அதோட ரோலுக்கு மட்டும் பயன்படுத்த வேண்டும். ஏர் சுப்பீரியாரிட்டி ஏர்கிராஃப்ட் தான் அது. ஏர் டு கிரவுண்டுக்கோ இல்லை பாம்பிங்குக்கோ நம்ம எஃப் தேர்ட்டி ஃபைவ் பயன்படுத்தாமல் இருந்தோம் அப்படின்னா அது ஒரு நல்ல அசட்டாக இருக்கும். ஷார்ட் நம்பர்ஸில் நம்ம அதை வாங்கி ஆகணும். அப்போ தான் நம்ம அதை மெயின்டைனும் பண்ண முடியும். இப்போ காஸ்ட் எஃபெக்டிவ்னஸை பொறுத்த வரைக்கும் அது என்ன தான் காஸ்ட்லியாக இருந்தாலும் ரஃபேலை வந்து நம்ம எஃப் தேர்ட்டி ஃபைவோட கம்பேர் பண்ண முடியாது. என்ன தான் இருந்தாலும் ரஃபேல் ஒரு four point five generation aircraft, F thirty five ஒரு ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட், ரெண்டுத்தையும் நம்ம கம்பேர் பண்ண முடியாது. எஃப் தேர்ட்டி ஃபைவ் என்ன தான் ரஃபேலை கம்பேர் பண்ணுறப்ப டபுள் the operating காஸ்ட்டாக இருந்தாலும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் கொடுக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களுக்கு அந்த காஸ்ட் வந்து வேலிடாக இருக்குது. அண்ட் அதே சமயம் இந்திய விமானப்படையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் கமிட்டி இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்தியாவோட பொருளாதாரம் வளர்ந்துருக்கு. நம்ம ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த டாப்பிக்கை பேசுகிறோம் அப்படின்னா அப்போ நம்ம காஸ்ட்டை பற்றி பேச வேண்டிய வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரிஜெக்ட் பண்ணுறதுக்கும் பாசிபிலிட்டி இருக்குது. இன்றைக்கி தேதிக்கு நம்மக்கிட்ட காசு தாராளமாக இருக்குது. நம்மளால் நூற்றி இருபது எஃப் தேர்ட்டி ஃபைவ்ஸை மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்றத அவங்க தெளிவுபடுத்துகிறாங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் ஒரு விஷயத்தை உத்து பார்க்கணும். எஃப் தேர்ட்டி ஃபைவ்ஸை பற்றி அந்த பாகிஸ்தானோட அதிகாரி சொன்னது எதுவுமே பொய்ன்னு கிடையாது, எல்லாமே உண்மைதான். ஆனால் இந்தியாவை அவர் எப்படி கம்பேர் பண்ணியிருக்காருன்ற விதத்தில் தான் அவரோட விஷயத்தை பண்ணியிருக்காரு. அதாவது இந்தியா கிட்ட மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு ஃபண்ட்ஸ் இல்லை அப்படின்றத அவர் சொல்கிறாரு. பட் அது உண்மை கிடையாது. நம்மளால் அறுபது போர் விமானங்களை தாராளமாக மெயின்டைன் பண்ண முடியும், அதுக்கான ஃபண்ட்ஸ் நம்ம கிட்ட இருக்குது. அண்ட் இந்தியா முழுக்க முழுக்க எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரிலை பண்ணும் அப்படின்ற மாதிரியான அவரோட ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து முற்றிலும் தவறானது. ஏன்னா எஃப் தேர்ட்டி ஃபைவ் அப்படின்றது ஒரு பர்டிகுலர் ரோலுக்காண்டி மட்டும்தான் நம்ம பயன்படுத்துவோம். எதிரியோட ஹைடெக் மிலிட்டரி ஜெட்ஸ் வருது அப்படின்றப்ப அதை கவுண்டர் பண்ணுறதுக்கு மட்டும்தான் நம்ம பயன்படுத்துவோம். மற்றபடி மித்த எல்லா ரோலுக்கும் நம்மளோட ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட்ஸை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். ஸோ இந்த ரெண்டு முக்கியமான கருத்தும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பொருத்தப்படுது அப்படின்றப்ப அதில் சில மாறுபாடுகள் நடக்குது. அதை வந்து அவர் பேசலை, அதற்கு மாறாக அவர் வந்து வெறுமனையாக மேலோட்டமாக இது இது இப்படி இப்படி தான் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அதே விஷயத்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய பேரும் எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க, இது நமக்கு செட் ஆகாது, இதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த காணொலியில் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நூற்றி இருபதுக்கும் மேலே எஃப் தேர்ட்டி ஃபைவ்ஸை நம்ம வாங்கி மெயின்டைன் பண்ண முடியாது, வாய்ப்பே இல்லை. ஏன்னா நூற்றி இருபது ஏர்கிராஃப்ட்ஸ் நம்ம வாங்கினாலும் அறுபது ஏர்கிராஃப்ட் தான் ரெடியாக இருக்கும். அண்ட் நூற்றி இருபது ஏர்கிராஃப்ட், அதாவது நான் சிம்பிளாக சொல்கிறேன், நீங்கள் ஒரு கடையில் போய் ஒரு பிரியாணி வாங்கிட்டு அரை பிரியாணி உங்களுக்கு கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் எஃப் தேர்ட்டி ஃபைவ் டீல் அப்படின்றது. நூற்றி இருபது ஏர்கிராஃப்ட்டுக்கு காசு கட்டியிருப்பீங்க, ஆனால் எந்நேரமும் அறுபது ஏர்கிராஃப்ட் தான் உங்கள்கிட்ட ரெடியாக இருக்கும். அண்ட் நூற்றி இருபது ஏர்கிராஃப்டை நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டும் இருப்பீங்க. ஸோ இதுதான் பிரச்சனை. நூற்றி இருபது ஏர்கிராஃப்ட்ஸை வாங்குறதுக்கு பதிலாக அறுபது ஏர்கிராஃப்ட் இன்டர்னாக இப்போதைக்கு இருக்கிற பிரச்சனையை சால்வ் பண்ணுற மாதிரி ஏஎம்சியை வர வரைக்கும் சமாளித்தா போதும். பட் ஏஎம்சியவே நம்மக்கிட்ட கிடையாது, நம்மகிட்ட ஒரு ஃபிஃப்த் ஜென் ப்ரோக்ராமே இல்லை. ஃபிஃப்த் ஜெனுக்கு நம்ம எஃப் தேர்ட்டி ஃபைவ்ஸை தான் நம்பி ஆகணும் அப்படின்ற சுச்சுவேஷன் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா we are doomed. இதுதான் அந்த மெல்லிசான கோடு. ஏஎம்சிஏ இருந்துச்சு அப்படின்னா சிக்ஸ்டி ஏர்கிராஃப்ட்ஸை வச்சு நம்மளால் சமாளிக்க முடியும். ஏஎம்சிஏ ப்ரோக்ராமே கிடையாது, ஃபிஃப்த் ஜென்னுக்கு நம்ம எஃப் தேர்ட்டி ஃபைவ் தான் நம்பணும் அப்படின்னா முடிஞ்சுச்சு. ஏன்னா நூற்றி இருபதுக்கு மேலே ஏர்கிராஃப்ட்ஸை இன்டெக்ட் பண்ணணுன்ற சுச்சுவேஷன் வரும். அண்ட் நூற்றி இருபது ஏர்கிராஃப்ட்ஸுக்கு மேலே போகிறப்ப அதோட மெயின்டெனன்ஸு, அதோட லைஃப் சைக்கிள் காஸ்ட் இதெல்லாம் ஷூட் அப் ஆகும். இதுதான் முற்றிலும் இருக்கக்கூடிய வித்தியாசம். அண்ட் எஃப் தேர்ட்டி ஃபைவ்ஸை வந்து ஏன் ஒரு மட்டமான போர் விமானமாக நம்மளோட சேனலில் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, அது அதோட ஒரு பர்டிகுலர் ரோலை தாண்டி வேறு எந்த ரோலுக்கு அதை நீங்கள் பயன்படுத்தணும்னு நினச்சிங்கனாலும் ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டை விட ரொம்ப இன்ஃபீரியராக பெர்ஃபார்ம் பண்ணும். இன் டேர்ம்ஸ் ஆஃப் பெய்லோட் கெப்பாசிட்டியாக இருக்கட்டும், ரேஞ்சாக இருக்கட்டும், மெனியூரபிலிட்டியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு ஃபோர் பாயிண்ட் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டை விட ரொம்ப மட்டமாக பெர்ஃபார்ம் பண்ணும் ரஃபேல்ஸ் ஆர் சுகாய்ஸ் இந்த இதோட கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா. பட் ஏர் டு ஏர் எதிரிகளோட போர் விமானத்தை வானத்தில் சுட்டு தள்ளணும் அப்படின்ற அந்த ரோல் வர்றப்ப இன்னைக்கு தேதிக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவோட சென்சர்ஸையோ ரேடாரையோ அதோட நெட்வொர்க் சென்ட்ரிக் வார்ஃபேரையோ அதோட ஸ்டெல்த்தையோ எந்த ஏர்கிராஃப்டாலையும் மேட்ச் பண்ண முடியலை. அதான் உண்மை.
ஸோ எஃப் தேர்ட்டி ஃபைவ்ஸை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றது ஒன்று, உங்களோட எதிரிகள் யார் அப்படின்றது ஒன்று. நம்ம ரெண்டு பேர் எதிரிகள் இருக்காங்க இல்லையா, சீனா மற்றும் பாகிஸ்தான். இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு ஃபிஃப்த் ஜென் இல்லை அப்படின்னா நம்ம எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்குறது வேஸ்ட்டு. எஃப் தேர்ட்டி ஃபைவ்ஸ் ஒரு குப்பை. ஆனால் ரெண்டு பேர்கிட்டையும் ஃபிஃப்த் ஜென்ரேஷன் இருக்குது, அதுவும் லிமிட்டட் நம்பர்ஸில் இருக்குது. ஸோ இவங்களுக்கு டஃப் கொடுக்கணும் அப்படின்றப்ப அந்த பர்டிகுலர் ஏர்டிஆர் ரோலுக்கு நமக்கு ஒரு ஜெட்டு தேவைப்படுது அப்படின்னா அந்த இடத்துல எஃப் தேர்ட்டி ஃபைவ் கொண்டு வந்து வைக்க முடியும். ஸோ கிளியராக நான் சொல்கிறேன், எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஆல்ரவுண்டராக நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது ஒரு குப்பை ஜெட்டு. ஆனால் ஏர் சுப்பீரியாரிட்டி ரோலுக்கு மட்டும் நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னைக்கு தேதிக்கு அதுதான் ரொம்ப அட்வான்ஸ்டான ஜெட்டு. அதை மேட்ச் பண்ணுறதுக்கு சுகாய் சூ ஃபிஃப்டி செவனால் கூட வர முடியாது. ஏன்னா அவங்கக்கிட்ட ஸ்டெல்த்து ப்ராப்பராக இல்லை. பட்டு அதை தாண்டி வேறு எல்லாமே சூப்பராக இருக்கும் சுகாய்ஸில். ஸோ இதுதான் இந்த வீடியோவில் நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.